சரி, நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ எங்களுக்கு நெகட்டிவாக பார்த்தீங்கன்னா ஒரு தீராத பிரச்சனை இருக்குது. ஒரு ஃபேமிலியில் ஒரு குழந்தைக்கு திருமணமே ஆகலை, நல்ல படிப்பு படிச்சிருக்கேன், படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தடவி 1 ரூபா காயின் போட்டு அதில் முடிச்சு வச்சு சாமி ரூம் கிட்ட போய் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டுங்க. மனசார பிரார்த்தனை வைங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் அந்த தடையெல்லாம் உடச்செறிஞ்சு உங்களை என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டத்துக்கு முன்னேற வைப்பாங்க. அப்போ அந்த காயின் எடுத்துகிட்டு போய் நீங்கள் என்ன பண்ணலாம், உண்டியலில் செலுத்திட்டு வந்துடலாம். இப்போ குலதெய்வ கோயிலுக்கு நான் போகிறேன்னு முடிவு பண்ணிட்டேங்க, என்ன எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெல்லம் எடுத்துகிட்டு போகலாம். இயர்லி ஒன்ஸ் தான் போகிறீங்க, தூரமாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கலாம். அங்கே வரக்கூடிய மக்களுக்கு நீங்கள் கொடுக்குற அரிசியால் பிரசாதம் செஞ்சு தருவாங்க. அதுக்கப்புறம் விளக்கேற்ற நெய், எண்ணெய் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தரும்போது உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்புன்றது ஆட்டோமேட்டிக்காக என்ஹான்ஸ் ஆகி உங்கள் லைஃப்பில் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் கையோட நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகாமல் ஒரு தாம்பூலத்தில் ஆண் தெய்வமாக இருந்தால் வேஷ்டி சட்டை வாங்கி வைங்க, பெண் தெய்வமாக இருந்தால் புடவை பிளவுஸ் பீட்லாம் வாங்கி வச்சு மஞ்சள், குங்குமம், பூ, மாலை இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுக்கும்போது அந்த குலதெய்வமானது மனசார சந்தோஷப்படுங்க. நம்மளை பார்க்க நம்ம குலமக்கள் வந்து எல்லாம் எடுத்துட்டு வந்து என்னை பார்த்துருக்காங்களேன்ற சிரிப்பு வந்து அப்படி ஒரு சந்தோஷம் அவங்க முகத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அந்த போயிட்டு வந்த அந்த 48 டேஸே பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து ஒரு ஏதோ ஒரு இம்ப்ரூவைசேஷன் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி குலதெய்வம் போகும்போது நீங்கள் ஃபேமிலியாக மட்டும் போகாமல் உங்களோட அங்காளி பங்காளி பெரியப்பா சித்தப்பா எல்லாரையும் கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த குலதெய்வ பிரார்த்தனைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு பலம் தான் வந்து பலம் சேர்க்குது. ஸோ அந்த கூட்டு பிரார்த்தனையை பண்ணும்போது உங்க லைஃப் என்ஹான்ஸ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே உங்க வாழ்க்கையில மேன்மை அடைய குலதெய்வ வழிபாடை பண்ணீங்கன்னா இன்னும் நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். அதே மாதிரி இந்த ALP astrology class method பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லித்தராங்க. 15 டேஸ்ல நம்மளுக்கு எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமா எளிமையா எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரியான சிம்பிளஸ்ட் மெத்தட்ல நம்மளுக்கு சொல்லித்தராங்க. ஸோ எல்லாருமே ALP astrology method கத்துக்கோங்க. கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, நம்ம கம்மிங் பேட்சஸ்ல போயிட்டு இருக்கு. எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த வாழ்வியல் கல்வியை கத்துக்கிட்டு உங்க ஜாதகத்தை நீங்களே கணிச்சு மேன்மேலும் உயரத்துக்கு எல்லாம் வல்ல அந்த குலதெய்வ அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.